ரொம்ப நாளாக எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குங்க.
சொல்லுங்கள்.
என்ன அப்படின்னா, நிச்சயமாக இவங்க வெற்றி பெறுவாங்கய்யா அப்படின்னு நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே நினச்சது உண்டா? அதை ஏன்னா இது பாசிட்டிவ் விஷயந்தான், அவங்கக்கிட்ட சொல்லியிருக்கீங்களா?
கண்டிப்பாங்க சொல்லியிருக்கேன்.
நிச்சயமாக இந்த ஜாதகம் வெற்றி பெறுவாங்க, வெற்றியாளராக வருவாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு கொண்ட ஜாதகம் என்ன மாதிரி இருக்கும்?
ஓகே, சூப்பரான கேள்விங்க. இன்றைக்கி இது தேவையான கேள்விங்க கூட. ஏன்னா எல்லாருமே வெற்றி நோக்கி ஓடிட்டுருக்கோம். நவகிரகங்களில் எல்லா கிரகங்களுமே நல்ல கிரகங்கள் தான். அது லக்னத்தில் நிற்கிற அமைப்பை பொறுத்து தான் வந்து அந்த பாவ ஆதிபத்தியத்தை பொறுத்து நல்லதாகவும் கெட்டதாகவும் ஒரு தோற்றம் தருது. ஸோ அந்த லக்னத்துக்கு 4ல் திக்பலம் பெற்ற கிரகங்கள், 10ல் திக்பலம் பெற்ற கிரகங்கள், லக்னத்தில் திக்பலம் பெற்ற கிரகங்கள், இந்த அமைப்புள்ள ஜாதகர்கள் எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் எந்த மாதிரி ஒரு ஏழ்மையான நிலையில் பிறந்திருந்தாலும் கூட அவங்க வாழ்க்கையில் வெற்றி பெறுவதுங்கிறது உறுதிங்க. இது வந்து நம்ம நிறைய ஜாதகங்களுக்கு அப்ளிகபிளாக இருக்குது. இப்போ நம்ம அதில் வெற்றி பெற்ற ஜாதகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 1981 அந்த மாதிரி வருடங்கள் எடுத்துகிட்டா ஒரு இன்றைக்கி ஒரு 40 to 42 வயசுக்குள்ளே இருப்பாங்க. அந்த வயசில் வந்து ஒரு ஆண்கள் ஜாதகம் எப்படி இருக்கும்னா, அவங்க வந்து கட்டாயம் தொழிலில் அவங்க திறமைசாலிகளாக இருந்து வெற்றி பெற்றே ஆக வேணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை இன்றைக்கி நம்ம சமுதாயம் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த 1981 பிறந்த ஜாதகர்கள் வெவ்வேறு ஊர் சேர்ந்தவங்களாக இருக்காங்க, வெவ்வேறு சூழ்நிலையில் பிறந்தவங்களாக இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு அவங்களோட அமைப்பை பார்த்தீங்கன்னா, முதல் ஜாதகர் வந்து கும்பலக்னம், 10ல் சூரியன் புதன், அந்த மாதிரி ஒரு ஜாதக அமைப்பு. இவர் வந்து பிறக்கும்போது வந்து ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் அந்த 10ல் இருக்கிற சூரியன் அவங்க அப்பாவை நல்லா டெவலப் பண்ணி அவர் பெரிய ஒரு நிலச்சுவான்தார் மாதிரி மிகப்பெரிய ஒரு சொத்து பத்துக்களுக்கு அதிபதி ஆயிடுறார். இப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா, இவருக்கான தசாபுத்திகள் சூழ்நிலைகள் சரியில்லாமல் இருந்தாலும் அவங்க அப்பா சம்பாரித்த சொத்துக்கள், அதன் மூலமாக வர வாடகை வருமானங்கள், இதெல்லாம் வந்து அவர் எதிர்காலத்தை பற்றின பயமே இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை அவர் கொடுத்துருக்கு. இப்போ அவருக்கு திருமணமாகி மனைவி குழந்தைகள் இருந்தாலும் அவங்களுக்கான தொழில் அமைப்புகளையும் உருவாக்கி கொடுத்துட்டு இவர் வந்து ஒரு தனிக்காட்டு ராஜா அப்படிங்கிற மாதிரி தன்னோட தேடல்கள் இன்னும் தேடிட்டே இருக்கார். ஆனால் லைஃப் பற்றின பயம் அவருக்கு இல்லை. ஸோ இதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி 1981 பிறந்தவர், இவர் வேற ஊரை சேர்ந்தவர். இவர் துலா லக்னம், 10ல் சூரியன் புதன். இவர் பிறக்கும்போது வந்து அவங்க அப்பா ரொம்ப சிரமப்படுறாரு. ஆனால் அவர் வளர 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 அவங்க அப்பா நல்லா டெவலப் ஆகுறாரு, மிகப்பெரிய சொத்து பத்துக்களுக்கு அதிபதி ஆகிடுறாரு. வீடு, நிலம், தோட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டெவலப்மெண்ட் பண்ணிடுறாரு. விவசாய குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் அத்தியாவசிய தேவைகளை தாண்டி அசைக்க முடியாத ஒரு சொத்துக்களை உருவாக்கி வச்சுறாரு. இப்போ இவர் வந்து இவரோட அப்பாவும் ஒரு சொத்துக்களை உருவாக்கிறாரு, அவங்க மாமனாரும் ஒரு சொத்துக்களை உருவாக்கிறாரு. இப்போ திருமணமாகி அவர் குழந்தைகள் மனைவி இருந்தாலும் கூட எதிர்காலத்துக்கு மனைவிக்கு என்ன சேர்த்து வச்சிருக்கோம், குழந்தைகளுக்காக என்ன பண்ணி வச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு பயம் இல்லாமல் தன்னோட வாழ்க்கையை திட்டமிட்டு இருக்கார். இன்னொரு ஜாதகம் பார்த்தீங்கன்னா, அவங்களும் 1981, இவர் பிறந்த ஊரும் வேறு, இவர் பிறந்த சூழ்நிலையும் குடும்ப சூழ்நிலையும் வேறு வேறு. அப்பா சின்ன வயசுலேயே தவறிடுறாரு. இவர் ஜாதகத்துக்கு இது எப்படி பொருந்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் சிம்ம லக்னம், 4ல் சுக்கிரன் பலமாக இருக்கார். இவர் பிறக்கும்போது அவங்க அப்பா வந்து ஒரு சின்ன லேண்ட் வாங்கி வச்சுறாரு. அது விவசாய பூமியாக இல்லாமல் ஒரு ட்ரை லேண்டு. இது வந்து பின்னாடி யூஸ் ஆகுங்கிறது அப்போ நம்ப முடியாத மாதிரி ஒரு இடத்துல இருக்கிற ஒரு லேண்டு. இவர் வளரும்போது என்ன ஆகுதுன்னா, வளர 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 ஒரு 20 வயசு வரும்போது, இவர் பிறக்கும்போது சனி திசையில் பிறக்கிறாரு. அந்த சனி திசை கம்ப்ளீட் ஆகும்போது புதன் திசையை வந்து லாபாதிபதியே வராரு சிம்ம லக்னத்துக்கு. அந்த லேண்டு வந்துங்க ஒரே லேண்டு 3 முறை விலையாகுது. முதல் முறை ஒருத்தர் வந்து விலை பேசுகிறாரு, நல்ல விலைக்கு பேசி ஒரு அட்வான்ஸ் கொடுத்துறாரு. அந்த அட்வான்ஸ் வந்து கொடுத்துட்டு அவர் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு வரும்போது அவருக்கு ஒரு விபத்து, எதிர்பாராத ஒரு விபத்து ஆயிடுது. அந்த விபத்துல முடிஞ்சு ரெக்கவரி ஆகி வரும்போது அந்த டைம் வந்து முடிஞ்சு போயிடுது. ஸோ அவரால் வந்து ரெஜிஸ்டர் பண்ண முடியல. அந்த அட்வான்ஸ் பணத்தை அவர் திரும்ப வாங்குறதே இல்லை. ஸோ இன்னொரு முறை ஒருத்தர் வராது, அதை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு வராரு, அட்வான்ஸ் கொடுத்துட்றாரு. அவர் வந்து எதிர்பாராமல் ஒரு இடத்துல அவரால் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான பணம் சரியாக செட் ஆகலை, அவரால் அந்த ரெஜிஸ்டர் பண்ண முடியல, அதை விட்டுறாரு. ஆனால் இவங்களுக்கு அந்த 2 அமௌண்ட்டும் கெயின் தான். ஸோ மூணாவது ஒருத்தர் வராது, அந்த இடத்த பார்க்குறாரு, அட்வான்ஸ் கொடுக்குறாரு, ரெஜிஸ்டர் பண்ணிடுறாரு. ஸோ 2002 காலத்துலேயே ஒரு 25 லட்ச ரூபாய்க்கு அது விற்கிறார், ஒரு 2 ஏக்கர் பூமியை. அது அப்போ அந்த காலத்தில் ஒரு பெரிய அமௌண்ட்டுங்க.
நிச்சயம்.
அப்படியே அதை வச்சு ஒரு தொழில் ஆரம்பிக்கிறார். ஏன்னா இவர் படித்தது வெறும் 10th plus ஒரு ITI course, ஒரு பிட்டர் மாதிரி அந்த மாதிரி ஒரு கோர்ஸ் தான் பண்ணுறாரு. இதை வச்சுட்டு என்ன பண்ண முடியும்னு அவருக்கே அப்போ தெரியல. ஆனால் ஒரு ஒர்க் ஷாப்புக்கு வேலைக்கு போகிறாரு, அந்த தொழில் நுணுக்கங்களை கற்றுக்கிறாரு, நிறைய பார்ட்னர்ஸோடு சேர்ந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாரு. இப்போ எல்லாருமே நீங்கி ஒரு 2 பேர் மட்டும்தான் மிச்சம் ஆகுறாங்க. அந்த 2 பேரும் சேர்ந்து இன்னைக்கு அசைக்க முடியாத பல கோடி சொத்துக்களை உருவாக்கிடுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் திக்பலமற்ற கிரகத்தோட தசையே அவருக்கு இன்னும் வரல. லாபாதிபதி திசை ஒரு 17 வருஷம் வரும்போதே அவருக்கு லாபத்துக்கான படிக்கட்டுகளை வந்து தொடர்ந்து கொடுத்து அதுக்கான யோசனைகளையும் கொடுத்து அவர் அடுத்தடுத்து அடுத்தடுத்து நோக்கி போயிட்டே இருக்காருங்க. ஸோ இது வந்து அவர் வந்து உழைப்பு, அவரோட முயற்சி, அதையும் தாண்டி அந்த கிரகத்தோட சப்போர்ட் அப்படிங்கிறத யாரும் மறுக்கவே முடியாது. ஏன்னா எல்லாருக்குமே உழைப்பு, திட்டமிடல்ங்கிறது எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. வாழ்க்கையில் ஜெயிச்சே ஆகணுங்கிற எண்ணமும் ஒரு வைராக்கியம் எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. ஆனால் அதுக்கான தசாபுத்தி அமைப்புகளோ அல்லது இந்த மாதிரி கிரக அமைப்புகளோ திக்பலமற்ற அமைப்புகளோ கிடைக்கும்போது அவங்க மறுக்க முடியாமல் ஆச்சரியப்படத்தக்க வகையில் ஒரு ஒரு வெற்றிக்கான அமைப்பு அவங்களுக்கு சாலிடாக உருவாகிறதுங்க.
சரி, நீங்க பேசும்போது சொன்னீங்க, தசாபுத்தி வந்துட்டு அவங்களுக்கு வரல, இருந்தாலும் அவங்க டெவலப்மெண்ட்டை நோக்கி போனாங்க அப்படின்னு சொன்னீங்க. சரி, இந்த தசாபுத்தி அப்படிங்கிறது அதாவது அதோடைய பவர் கம்மியா இருந்தாலும் நட்சத்திரம் வந்துட்டு சப்போர்ட் பண்ணுமா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பாங்க. இப்போ தசாபுத்திகள் வந்து ஒரு லாங் டைம் தசாபுத்திகள் அப்படின்னு பார்க்கும்போது சனி திசைன்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரு 19 வருஷ தசைங்க, புதன் திசைன்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரு 17 வருஷ தசைங்க, அதே மாதிரி ராகு திசைன்னு எடுத்துட்டிங்கன்னா 18 வருஷ தசைங்க.
ம். ஓ.
இப்போ இந்த தசை முழுக்க நடக்கும்போதும் நம்மளுக்கு ஒரு நல்ல காரியங்கள் நடந்து தான் ஆகணும். சில முக்கியமான விஷயங்களுக்கு நான் முடிவெடுத்து தான் ஆகணும். அப்போ சில உதவிகள் அல்லது சில தொழில் நிமித்தமாக நிறைய பேர்த்து சந்திக்கணும், அல்லது இந்த பிஸ்னஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போனாலும் அல்லது ஒரு ஆரம்பிக்க வேண்டிய தேவைகளும் வரும் நம்மளுக்கு. அப்போ அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, லக்னத்துக்கு அல்லது ராசிக்கு சில நட்சத்திரங்கள், 2வது நட்சத்திரம், 4வது நட்சத்திரம், 6வது நட்சத்திரம்ங்கிற மாதிரி சில நட்சத்திரங்கள் நம்மளுக்கு மிகப்பெரிய வெற்றி தரக்கூடிய நட்சத்திரங்கள். அந்த நட்சத்திரத்தன்னைக்கு அவங்க போய் வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியோ அல்லது ஒரு மேனேஜிங் கெப்பாசிட்டி உள்ளவங்களையோ அல்லது பேங்க்கில் இருக்கிற மேனேஜரையோ அல்லது தொழில் சம்மந்தமாக யாரையாவது பார்க்க போகிறாங்க அப்படிங்கும் போதும் அந்த மாதிரி நட்சத்திரங்களை செலக்ட் பண்ணி அவங்க போகும்போது அது மிகப்பெரிய ஒரு கட்டாயமான வெற்றி தந்தே தீருதுங்க. அதில் வந்து அவங்க வந்து நெகட்டிவான சூழ்நிலைக்கு போகிறதே இல்லை. அது வந்து ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு ரிப்ளை அவங்களுக்கு தருது. ஒரு வாழ்க்கையில நம்மளும் ஜெயிச்சிருவோம்னு ஒரு நம்பிக்கை தருது அந்த நட்சத்திரங்கள் தான்.
சரி, இப்போது நட்சத்திரத்தில் இன்னும் கொஞ்சம் எனக்கு கிளாரிட்டி தேவை.
ஓகே
என்னன்னா, அவங்க பிறந்த நட்சத்திரமா இல்லை அவங்க என்னைக்கு இந்த ஒரு செயல் செய்கிறாங்க அப்படின்னா அந்த நாள் என்ன நட்சத்திரம் இருக்குன்னு அதை பார்க்கணுமா எப்படிங்கிறத அதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஓகே, அவங்க பிறந்த நட்சத்திரம் தான் முதல்லங்க. அது வந்து மாறவே மாறாது எப்பவுமே.
ம். ஆ.
அவங்க பிறந்த நட்சத்திரத்துக்கு 6வது நட்சத்திரம் அப்படின்னா அது சாதகமான தாரைன்னு சொல்லுவோம், சாதகமான நட்சத்திரம் சொல்லுவோம்.
ஓ.
இதையே உங்களுக்கு நீங்கள் கேட்டதுனால இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறேன். ஒரு 40 வயசு நபர் இருக்கார், 42 வயசு நபர் இருக்கார். அவர் வந்து ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தால் போர்வெல் வண்டி வச்சிருக்கார்.
ம்.
அதாவது டிரைவிங் சம்மந்தமாக அவருக்கு வந்து ஒரு 25 வருஷத்துக்கு மேலே அனுபவம் அதிகம். அப்படி இருக்கும்போது எல்லா வகை வண்டியும் ஓட்டுறதுக்கான பக்குவமாகவும் அனுபவமும் அவர்கிட்ட இருக்குது. அப்படி இருக்கிற ஒருத்தர் வந்து காரில் போகும்போது ஒரு திடீர்னு ஒரு விபத்து நடந்துருது. காலில் ஒரு சின்ன ஃப்ராக்சர் ஆகுது, ஒரு சர்ஜரி பண்ண வேண்டிய கட்டாயம். பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போய் சர்ஜரி பண்ணுறாங்க. ஆனால் அவருக்கு பண்ண வேண்டிய சர்ஜரி நடந்த நாள் வந்து ஒரு 3வது நட்சத்திரம் விபத்து நட்சத்திரமாக போயிடுது.
ஓ.
அந்த ஒரே காலில் அவங்க பண்ண சர்ஜரி வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி செப்டிக் ஆகி திரும்ப மறுபடியும் வேறு ஊருக்கு எடுத்துகிட்டு போய் அந்த ஹாஸ்பிட்டலில் திரும்ப சர்ஜரி பண்ணுறாங்க.
ஓ.
ஒரே இடத்த அது மாதிரி எத்தனை முறை பண்ணுறாங்கன்னா ஒரு 6 முறைக்கு 7 முறைக்கு மேலே பண்ணுறாங்க.
பா.
ஒரு காலில் அந்த சர்ஜரியே வந்து ஒரு 7 முறை பண்ணுறாங்க.
ம்.
ஸோ அதனாலேயே இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, ஒரு சர்ஜரி பண்ணணும் அப்படிங்கிற சூழ்நிலை வந்துச்சுன்னா நீங்கள் உங்களுக்கு சாதகமான நட்சத்திரங்கள் பண்ணும்போது அது முதல் டைம்லேயே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிடும்.
ம்.
இது ஒரு சர்ஜரியே இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும் போது நீங்கள் எடுத்து வைக்கிற காரியங்களும் அதே மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். அல்லது சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கைக்கான தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். இந்த வழியில் போங்கன்னு ஒரு உங்களுக்கு வந்து யாராவது ஒருத்தர் வழிகாட்டுறதுக்கான அமைப்பு.